எங்களுடைய தமிழ் பேரினத்தின் வீரமிகுந்த வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய வழித்தடமாக இருக்கின்ற எங்களுடைய வீர பெரும்பாட்டனார் அழகு அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாளில் தமிழர் மரபு பிறந்த தினத்தை கொண்டாடுவதில்லை அவர்கள் நினைவு தினத்தை தான் போற்றுவோம் ஆனால் வரலாற்றில் எங்களுக்கு எடுவாய்ப்பாக எங்களுடைய பாட்டன்கள் போலித்தேவன் அழகு மறைவினால் என்று வரலாற்று இல்லங்கள் குறிப்பில்லாததனால் அவருடைய பிறந்த தினத்தையே தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் நாங்கள் கொண்டாடுகிறோம் அதிலே இன்று எங்களுடைய பாட்டனார் அழகுமுத்துக்கோனுடைய பிறந்த தினம் என்று இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கிற போது வெள்ளைய ஆதிக்கத்திற்கீழே கிடக்கிற போது என் அன்னை நிலத்தில் ஒருபடி மன்னன் கூட மண்ணை கூட ஊரான எடுத்துவிடக்கூடாது என் தாய் நிலம் இன்னொருத்தருக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது என்கிற அந்த நோக்கத்திலே அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாகச் சாவது மேலானது அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது நாம் சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேன்மையானது என்ற நோக்கத்தை முன்வைத்து பீரங்கி துப்பாக்கிகளை எதிர்த்து வாளையும் வேலையும் வைத்து களத்திலே பாய்ந்து வீரப்போர் புரிந்த மறவர்களில் எங்களுடைய பெரும்பாட்டனார் அழகுமுத்துக்கோன் மிகவும் முதன்மையானவர் உன்னுடைய துப்பாக்கியின் தோட்டா என்னுடைய ஆட்டு புழுக்கைக்கு சமம் என்று கட்சித்தவர் கைவிளங்கிட்டு காலிலும் கையிலும் விளங்கிட்டு கைது பண்ணி வச்சிருக்கிற போது எதிரிகளை நோக்கி கேட்டார் நாங்கள் தோற்றாலும் வரலாற்றிலே எங்களுக்கு வீர மரபர்கள் என்றுதான் வரலாறு பதிவு செய்யும் ஆனால் வென்றாலும் உங்களை துரோகிகள் என்றுதான் பதில் செய்யும் என் பதிவு செய்யும் என்று பதிவு செய்தார் அதுபோல தமிழின வரலாற்றில் வீரப்பெரும் வரலாறாக வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய பாட்டனார் அழகுமுத்துக்கோன் அவருடைய நினைவை போற்றுவதில் தமிழ் இன மக்கள் நாங்கள் பெருமை அடைகிறோம் பெருமை மிக்க புகழ்மிக்க எங்கள் வீரப்பெரும்பாட்டனார் அழகுமுத்துக்கோனுக்கு நாங்கள் பெருமிதத்தோடு எங்கள் வீர வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்கிறோம் தலைது போல அவர் அவங்க ஊரில் அடுத்த வாரம் கொடை வருது அதுக்கு போய் கொஞ்சம் ஊரில் அம்மா அப்பா பார்த்து வரலான்னு போனார் அது எனக்கிட்ட கேட்கக்கூடாது நீங்கள் தான் ஊடக விழாவில் தான் பேசணும் இங்கே கள்ளாச்சாரம் விற்றவன் முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு தம்பி ஆம்ஸ்டாங்க படுகொலைக்கு தான் அந்த கொலையை தெரியுது ஒரு எல்லாராலும் அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் அவங்களுக்கு தெரியுது எண்பத்தி மூணு மரணம் அதுக்கு முன்னாடி பத்தொம்போது மரணம் மரக்கணத்தில் இங்கே கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் வண்டியில் நேற்று கள்ளாச்சாரம் குடித்து பல பேர் மருத்துவமனை கேட்டால் புதுச்சேரியிலேருந்து வந்துடுச்சுங்கிறீங்க வெக்கமாக இல்லை உங்களுக்கு அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க எங்கள் வண்டியெல்லாம் புதுச்சேரியிலேருந்து வரும்போது திறந்து பார்க்குறாங்க எப்படி சாராயம் வருது கள்ளச்சாராயம் எப்படி வருது உங்களுக்கு தெரியாமல் காற்றுல பறந்து வந்துருதா கடத்தி விற்கிறவங்களே நீங்கள் நீங்கள் கொலைகாரர்கள் ச கொலைகாரர்கள் சாராய அதி ஆலய அதிபர்கள் கையில் ஆட்சி கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க கொலையை எப்படி தடுப்பீங்க அவங்க மேலே எல்லாம் பாயாத அந்த வழக்கு சட்டம் கைது ஒரு பேசுறது மேடையில் எதுக்காக துறைமுருகனை கைது செய்து இந்த அரசு என்னை விட பேசிட்டானா என்னை விட பேசிட்டானா எம்எல்ஏ எம்எல்ஏ நீங்க பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிண்டு தானே நீங்க என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம் என்னை சுத்தி இருக்கு நான் கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது இது ஒரு ஆட்சி முறை சரி என் எதுக்காக கைது சொல்லுங்க அவதூறு என்னங்க அது இருந்த பாட்டுங்க கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாலன் கருணாநிதி சண்டாலன் கருணாநிதி பாட்டு உங்களுக்கு அனுப்புவா அனுப்பவா எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடுவன கைது பண்றீங்க இப்ப நான் பாடுறேன் எம்எல்ஏ பேர் போடு போடு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாலன் கருணாநிதி சண்டாலன் கருணாநிதி போடு ஓடு பாப்போம் போட்டு உள்ள வை நீ புள்ள பூச்சி பிடிச்ச விளையாடுவா ராஜா தேலு பாம்பு கோகை நட்டுவாக்கலி பிடிப்பியா புலி சிங்கத்தோட முதுவியா முன்னாள் முதல் வர நீ உங்க அப்பா வந்து அதிகாரத்துக்கு வந்து புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி யார் தர்க்கம் செய்வா அதிகாரம் வந்தோட உங்க அப்பாவுக்கு புனித பட்டம் கட்டிடுவீங்களா செஞ்ச துரோகம் எல்லாம் மறந்து போயிருமா இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம்

முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி நீங்க பேசலாம் அது கருத்துரிமை நாங்க பேசணும் அது அவமதிக்கிறது என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர் இறை மகன் இயேசு சொல்லுங்க பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க

இப்பவும் அவரை கைது பண்ணி ஒன்னா திருச்சி கொண்டு வரது வரும் ஐபிஎஸ் தான் மறந்து நீங்க அப்படியே அவர் அவர் எதுல ஆடுறாரு சர்வேஸ் நீங்கள் ஐபிஎஸ் படிக்கும்போது ஒரே பேச்சுமெண்ட் ரத்தீஸ் அவருடைய தம்பி அவங்க ரெண்டு பேரும் அதிகாரி அதுல இருக்கனால எதா இருந்தாலும் ரத்தீஸ் தான் நிர்வாகம் அவர் தான் அவர் தான் பணியை மறுத்துவாரு பணியிடம் மாற்றுவாரு எல்லாம் ரத்தீஸ் தான் அதனால மேலிட அழுத்தம் மேலிட அழுத்தம் மேலிடம் எத்தனை நாள் நீங்க மேலிடத்தில் இருப்பீங்க எத்தனை நாள் நீங்க மேலிடத்தில் இருப்பீங்க நீங்களே பாருங்க இது வந்து ஏன்னா தம்பி உதயநிதி கூட இருக்க ரத்தீஷ் தான் இந்த அதிகாரிகளை எல்லாம் பணியிட மாத்துறது பணி உயர்வு செய்யறது எல்லாம் அவர் அவர் கூட இருக்காருங்கிறதுல நீங்க அடிக்கடி கை வச்சு கை வச்சு விளையாடுறாரு இந்த வருண் ஐபிஎஸ் உண்மையிலே நீங்க என்ன வேணா ஆதாரங்களை தர்றேன் வெரைட்டி வெரைட்டி தேவரு தேவேந்திரரு நாடாரு கோனாரு அவர் வன்மம் வன்மம் அதே தான் நான் பேசுறேன் என்னை தொட வேண்டியதான் கேக்குறேன் எனக்கு கைது பண்ணுங்க இப்படி கெஞ்சர் அவர் ஆளை பத்திரிக்கல என்னை கைது பண்ணி உள்ள வைங்க பேசுறதுக்கெல்லாம் கைதுங்க நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதா நீங்க ஒண்ணு கேட்கிறேன் சவுக்கு சங்கர் பேசினார் அவ்வளவுதானே அதிக வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கல ஒரு மாசம் வைக்கல எவ்வளவு நாள் சரி ஃபெலிக்ஸ் என்ன பண்ணாரு டெல்லியில் இருக்கிற ஃபெலிக்ஸோடய அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில் இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ள கொண்டு வர தெரியுது இங்கே கள்ளச்சாரம் வைக்கிறான்னு தெரியாது இவ்வளோ பேர் ஒரு வருஷமாக திட்டமிட்டு ஆம்சம் அங்கே கொல்ல போகிறாங்கிறது ஒட்டு கேட்க தெரியாது தெரியாதுல்ல நான் எங்கள் ஆத்தாவுக்கு அரணியூரில் பேசுனேன்னு அது ஒட்டு கேட்க தெரியும் டெல்லியிலையும் கேட்க தெரியும் இங்கேயும் கேட்க தெரியும் சீமான் யாரோட என்னென்ன பேசுகிறாங்கலாம் பதி பண்ண தெரியும் இந்த வேளை நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாளில் எதையுமே கண்டுபிடிக்க முடியல கேவலம் முதலமைச்சர் இனி புதிதாக ஒன்றை தொடங்க முடியாது இருக்கிறது விரிவாக்கம் செய்து கொள்ளலாம்னு ஒப்பந்தம் போட்டு அதானிக்கு கொடுத்தது ஐயா தான் ஐயா கருணாநிதி அவர்கள் தான் ஏற்கனவே நீங்க ஏற்கனவே நமக்கு இருக்கிற தாத்தா காமராஜர் நம்ம பாட்டனார் வபூசி பேரில் இருக்கிற துறைமுகங்களில் வேலை நடக்கலை புள்ளி விவரத்தோடு நான் சொல்கிறேன் ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு நாற்பது விழுக்காடு தான் வேலை நடக்குது எந்த சரக்கும் ஏ போகாமல் எந்த சரக்கும் இறங்காமல் தேங்கி நிற்கலை அப்படி இருக்கும்போது அதுக்கே வேலை இல்லாத போது ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் காட்டுப்பள்ளியில் கடலில் கரையில் ஆறுல இதில் ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இந்த இந்த துறைமுகத்தை அதானி கட்ட வேண்டிய தேவை என்ன துறைமுக அதானிக்கு ஏர்போர்ட் அதானிக்கு அப்புறம் நாடு என்ன செய்யும் விளிங்கத்துல துறைமுகம் அதானி கட்டுவாரு ஏற்கனவே இருக்கிற துறைமுகங்கள்ல என்ன பிரச்சனை இந்த துறைமுகத்துல இவருக்கு தனியார் முதலாளிக்கு வேலை வரணும் தான் நீங்க சாகர் மாலா திட்டத்தை கொண்டு வரீங்க வானூர்தி போக்குவரத்து தொடர் போக்கு தொடர் வண்டி போக்குவரத்து தரைவழி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கடல் கப்பல் போக்குவரத்தோட இணைக்கணும் அந்த கப்பல் போக்குவரத்து பேட்ட போகுது அதான் இப்போ யாருக்கான நாடுது யாருக்காக இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு யாருக்கு தலைவரை தேர்வு செஞ்சிருக்கலாம் தரகரை தேர்வு செஞ்சிருக்கலாம் முதலாளிகளின் வளர்ச்சி நாட்டின் மக்களின் வளர்ச்சி தேசத்தின் வளர்ச்சி கட்டமளிக்கிற மாதிரி ஒரு கேடு கட்ட பொருளாதார கொள்கை எந்த நாட்டில இருக்கு எந்த நாட்டில் இருக்கு இத்தனை கோடி மக்கள் வாழ்கிற நாடு ஐந்து முதலாளிகளின் வீடா மாறினது எப்படி எப்படி இது நான் இருக்கிற வரை நீ அதானியில் நீ காட்டு அதானி வந்து இங்க காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிட்டு பார்ப்போம் கொற்றலை ஆறு கொசத்தலை ஆறு சென்னையில் விழுகிற நீர் ஓடி போய் அந்த முகத்துவார் களிமுகத்துல போய் கடலுக்குள்ள கலக்கிற இடத்துல மதில் சுவரை கட்டி அதான் எழுப்பியிருக்காரா இல்லையா உள்ள போய் கலக்கிற இடத்துல சுவரை கட்டி எழுப்பிட்டா அந்த தண்ணி திருப்பி உள்ள தானே வரும் அப்புறம் வெள்ளத்துல மிதக்கிற வெள்ளத்துல மிதக்கிறோம்னா அந்த சுவரை இடிச்சு தகத்து களிமுகத்தை போய் கடல்ல சேர்க்க விடல என்னது பறக்க ஒரு பிளைட் கிடையாது இருக்கிற மேனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இண்டிகோ ஒன்ன தவிர ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டணும் பைத்துக்கிறேன் பேசுவானா இருக்கிறதுல பார்க்க விமான எளிதாலாம் எட்டு வெளிச்சால போட்டியில எங்க கட்டுங்க விமான நிலையம் கட்டி காட்டுங்க ரெண்டு வருஷம் தானே கட்டுங்க கட்டி காட்டுங்க பார்ப்போம் அது மாதிரி பைத்தியகரத்தன ஏதாவது உண்டா கள்ளச்சாராயத்துக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் இருக்கும் அந்த மாவட்டத்தில் இருந்த அது காவல்துறை அதிகாரிக்கு அதை சம்மந்தம் இருக்கா ஒருத்தர் சஸ்பெண்ட் பணியிட நிற்கும் ஒருத்தர் பணியிட மாற்றம் இதனால சார் அவங்கள ஊரல் போட்டு காய்ச்சினாங்க தம்பி காய்ச்சினாங்க இந்த கண்ணு குட்டி நேற்று ஊரல் போட்டு நீ காய்ச்சிக்கிட்டு காலையில் செத்தானா தம்பி பல வருஷமா வித்துக்கிட்டு இருக்கான் செத்தம் தானே கோழி எவ்வளவு இல்லைன்னா நீ வித்துக்கிட்டு தானே இருப்பான் அப்புறம் உண்மை ஏதாவது சொல்றதான் தம்பித்த அப்படி மாத்தினால நாங்க புனிதர் ஆயிடும் அவர் தவறு நடந்துருச்சு ஒரு அதிகாரி தவறு நடந்தார் அதிகாரி நியமிச்சது நீங்க அதிகாரி உங்களுக்கு இருந்து வேலை செய்யறாரு நீங்க தார்மீகமா முதலமைச்சர் பொறுப்பேற்று வழங்கணும்ல அரியலூர்ல இருந்த ரயில்வே விபத்துக்கு அன்னைக்கு அமைச்சர் அந்த லால் பகதூர் சாஸ்திரி நேர்மையா நான் பதவியில் இருக்க தகுதி ஏற்றவன் நீக்கினார் அரியலூர் விபத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் அப்படியேதான் பொறுப்பேற்பீங்களா உங்களுக்கு கீழே இருக்கிற இவ்வளவு குற்றச்செயல் வருது நான் இது இருக்கிற தகுதி இல்லாம நீக்குங்க குறைஞ்சபட்சம் அந்த பகுதியில் இருக்க பகுதியில் இருக்க உங்க சட்டமன்ற உறுப்பு ஒரு பார்வை அவங்களா அது வரலாம் சொல்லுங்க பாப்போம் சும்மா பழிகடா காவல்துறை அதிகாரிகள் இவங்களுக்கு தெரியாம காவல்துறை அதிகாரிகளுக்கு காவல்துறை அதிகாரிகள் கண்டுக்கிறாம இருக்காங்க மேலிடம் மேலிடம் துறைமுருகன் கைது என்னங்கன்னு கேட்டா மேலிடத்திலிருந்து அழுத்தம் அந்த மேலிடம் யாரு தம்பி உதயநிதி கூட இருந்து செயல்படுத்துறாரு தம்பி ரத்தீஷ் இங்க எத்தனை நாளைக்கு நீங்க மேலிடத்துல பல மேலிடங்கள் இப்ப எங்க இருக்கு ரொம்ப மேலிடத்துக்கு போயிடுச்சு பார்க்கத்தானே போறோம் பார்க்கத்தானே போறோம் வேற என்ன நாளைக்கு மறுநாள் தெரியும்ல தம்பி நீங்க எல்லாம் இவ்வளவு ஊடகங்கள் இருக்கீங்க மனச்சான்றோட யாராவது இயங்கிருக்கீங்கள மனச்சான்றோட ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் எந்த வேலையும் செய்யல மக்கள் பண்ணி பார்க்கல ஒருத்தர் லட்டுக்குள்ள மூக்குத்தி ஒருத்தர் சாப்பாடு ஒருத்தர் வேட்டி சேலை ஒருத்தர் ரெண்டாயிரம் மூவாயிரம் பணம் இது போக இவ்வளவு கொடுத்து மூணு ஆண்டு ஆட்சில இருந்து ஆட்சியின் சாதனை எல்லாம் பேசுறீங்களா அப்புறம் என்ன இதுக்கு கள்ள விட்டு போடுற ஓகே இல்ல எது கள்ள ஓட்டு போடுற இது ஒரு தேர்தல்